அனைவருக்கும் வணக்கம். அதாவது எதிர்வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி நடக்க உள்ள குருப்பெயர்ச்சி அப்படிங்கிறது 12 ராசிகளுக்கும் எப்படி எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசிக்காரங்களும் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, இந்த 2025 நடக்கக்கூடிய இந்த குருப்பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன என்ன மாற்றங்களை உங்களுக்கு ராசிக்கு தரப்போகுது அப்படிங்கிறத தான் நம்ம தனித்தனி பதிவுகளாக பேச போகிறோம். இந்த பதிவு அப்படிங்கிறது இந்த வருடம் நடக்க உள்ள குருப்பெயர்ச்சி மேஷ ராசி நேயர்களுக்கு எப்படி பலன் தரும், எந்த எந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்ன மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம பேச போகிறோம். இப்போ இதுவரைக்கும் ராசிக்கு 2ஆம் இடமான ரிஷபத்தில் இருந்த குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடமான மிதுனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். மேஷ ராசிக்கு 9 மற்றும் 12க்குரிய கிரகம் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் 2ல் இருந்தார். பொதுவாக தனஸ்தானத்தில் குரு பகவான் இருந்ததுன்னா இடைஞ்சல்கள் இருந்தாலும் பரவாயில்ல, தனவரவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு பொருளாதார திருப்தி இருக்கும், அது இருந்தது. அதே மாதிரி 2ல் குரு இருந்ததுன்னா திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகிருக்கும். அதை ஓரளவுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேஷராசியினுடைய சிரமங்களை குறைச்சி கட்டுப்படுத்தி வச்சிருந்த குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத தான் இதில் பார்க்க போகிறோம். நீங்கள் முகநூலில் பார்த்துக்கிட்டு இருந்தால் சரி, யூடியூப்பில் போய் ஆஸ்ட்ரோ உமையராஜ் டிவி அப்படின்னு போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மூன்றாம் இடத்துக்கு பயிற்சியாகக்கூடிய குரு பகவான் என்னென்னலாம் என்ன என்ன மாற்றங்கள்ல எல்லாம் குரு பகவான் வந்து மேஷராசிக்கு தர்றார் அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேஷராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு இடமாற்றம் உண்டாகும், இல்லைனாலும் நீங்கள் உருவாக்கிக்கோங்க, அதனால நல்ல பலன் உண்டு. ஒரு சிறிய இடமாற்றம் உருவாக்கி கொள்வதால் நன்மைகளை தேடிக்கொள்ளலாம் இந்த குரு பெயர்ச்சிக்கான பலன். அதே மாதிரி ஒரு சின்ன விஷயமா வெளிநாட்டுக்கு போய் ஒரு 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 ஆண்டு காலங்கள் நான் வந்து பணிபுரியக்கூடிய அமைப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் அது மாதிரி முயற்சிகள் இருந்தால் செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு சிறிய அளவுக்கு கடன் தொகை உருவாகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அந்த கடன் அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் ஆடம்பர பொருட்கள், அதாவது ஒரு டிவி வாங்குறது, புதிய வாகனங்கள் வாங்குறது, தங்க நகை வாங்குறது, இது மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கவும் இந்த குரு பெயர்ச்சியில் பலன் உண்டு. அதே மாதிரி சிலருக்கு நீண்ட காலமாக இருந்த நோய்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் பலன் உண்டு. அதுக்கப்புறம் சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வந்து குடும்பத்தோடு சிறிய அளவில், அதாவது ஒரு சுற்றுலா போயிட்டு வர்றதுக்கான அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த வருஷத்தில் உண்டு. புதிய தொழில்கள், கூட்டு தொழில்கள் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சியில் இருக்குது மேச ராசிக்கு.
உங்களுக்கு இல்லை வீட்டில் உள்ள மனைவி, கணவன் மனைவி ரெண்டு பேரில் யாருக்காவது ஒருத்தருக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ரொமோஷன் போன்ற அமைப்புகளுக்கு பலன் உண்டு, இப்போ நடக்கும். நீண்ட காலமாக தகப்பனாருடைய உதவி இல்லை தகப்பனாருடைய சொத்துக்கள் இது வந்து கிடைக்கல, இல்லை அதனால ஆதாயங்கள் நடக்காமல் இருந்தது அப்படின்னா இந்த வருடம் அதில் வந்து ஆதாயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பதவி உயர்வு உண்டு, தகப்பனாரின் சொத்துக்களால் ஆதாயம் உண்டு. அதே மாதிரி உங்களுக்கும் சகோதரருக்கும் மன வருத்தங்கள் போய்கிட்டு இருந்ததுன்னா அது சரியாகக்கூடிய அமைப்பு உண்டு. மூத்தவராக இருந்தாலும் இளையவராக இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் கூட சப்போர்ட்டாக இருந்து இந்த வருஷம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் ஒரு பலனாக எடுத்துக்கலாம். பொதுவாக மூன்றாம் இடத்துல குரு பகவான் பயணப்படக்கூடிய காலம் அப்படிங்கிறது இடமாற்றம் கொடுக்கும், இடமாற்றத்தை உருவாக்கிக்கலாம். கூட்டுத் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு புதிய கிளைகள் உருவாக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சுய தொழில் செய்துகின்றவர்களுக்கு சிறிய கடன் அழுத்தம் உண்டாகும், ஆனாலும் வளர்ச்சிகள் உண்டு. அதே போல் இதுவரை தொழிலில் இருந்த மந்தமான நிலைமை நீங்கி வளர்ச்சிகளுக்கும் உயர்வுகளுக்கும் பலன் உண்டு. மூன்றாம் இடத்துக்கு குரு பகவான் போனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்காது, திருமணம் தாமதப்படும்பாங்க. ஆனாலுமே அவர் பாக்கியஸ்தானத்தை பார்க்கறது அப்படிங்கிறதுனால திருமண அமைப்புகளும் இந்த வருடம் நடைபெறும். குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய கல்வி நிலையத்திலிருந்து வேறொரு கல்வி நிலையத்துக்கு படிப்புகள் மாற்றுறது மாதிரி எண்ணங்கள் இருந்தால் பண்ணலாம். வெளிநாடு போய் படிக்கணும் எண்ணங்கள் உள்ளக்கூடிய நபர்கள் வந்து இந்த வருஷம் அதுக்கு முயற்சி பண்ணலாம், நடக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருந்ததுன்னா அதுவும் சரியாகும். முக்கியமாக கணவன் மனைவி ரெண்டு பேரும் வேறு வேறு இடங்களில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரே இடத்துல வந்து சேர்றதுக்கான அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. மேசராசியை பொறுத்தளவுக்கு 9ஆம் அதிபதி 3க்கு போனாலும் கூட 9ஆம் இடத்தையே அவர் பார்க்கக்கூடிய நிலை இருக்கிறதுனால இந்த வருஷம் விருத்தி அப்படின்னு எடுத்துக்கலாம். கூட்டு தொழிலில் நன்மை உண்டு. கணவன் அல்லது மனைவிக்கு பதவி உயர்வு உண்டு. சிறிய ஆபரணங்கள் சேரக்கூடிய அமைப்புகள் உண்டு. இளைய சகோதரர் மூத்த சகோதரரால் நன்மை உண்டு. ஒரு சிறிய இடமாற்றம் உண்டு, அதனால் நன்மை உண்டு. பதவி உயர்வு உண்டு. இதெல்லாம் இந்த வருஷத்துக்கான பலன். அதே மாதிரி குரு பகவான் புதனோட வீட்டுக்கு போகிறதுனால கல்வி படிக்கக்கூடியவங்களுக்கு நல்லதொரு கல்வி அமைப்பை எடுத்து கொடுப்பார் அப்படின்னு எடுத்துக்கலாம். மேசராசி நேயர்களுக்கு டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா அது தீர்வுக்கு வரும். சிலர் வந்து இருக்கக்கூடிய சொத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த வருஷம் மேஷராசி நேயர்களுக்கு உண்டு. அதே மாதிரி இரண்டாம் திருமண அமைப்புகள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த வருஷம் இரண்டாம் திருமணம் இந்த குரு பெயர்ச்சியில் நடக்கும் அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். விரையாதிபதி 3க்கு போகிறது அப்படிங்கிறதுனால விரயங்கள் இருந்தால் கூட அது உங்களுக்கு வளர்ச்சிகள் தரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா வந்து இரண்டாம் திருமண அமைப்பு முதல் திருமணத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த வருஷம் தீரக்கூடிய அமைப்பு உண்டு. பொதுவாக இந்த வருட குருப்பெயர்ச்சி அப்படிங்கிறது மேஷராசிக்கு வளர்ச்சிகள் தரும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இது மாதிரி அற்புதமான இன்னொரு பதிவிலை வந்து சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.